Sasikala ஏன் முதல்வராக கூடாது? Sasikala காலில் போய் நம்மளுடைய ஜனநாயக தூண்கள்னு சொல்லக்கூடிய எம்எல்ஏக்கள் ஏன் காலில் விழக்கூடாது? Sasikala வை சந்திக்க நம்மளுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்கக்கூடிய அரசு ஊழியர்களா இருக்கக்கூடிய தலைமைச் செயலர் ராம்மோகன் ராவ், டிஜிபி ராஜேந்திரன் இவங்க போய் ஏன் சந்திக்க கூடாது? மீடியாக்கள் Sasikala வை ஏன் புகழக்கூடாது? இந்த மாதிரி மீடியாக்கள் புகழறாங்க, அரசு ஊழியர்கள் அவங்கள போய் சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பல முட்டாள் மக்களும் சில அக்கப்போர் இயக்கத்தினரும் தொடர்ந்து கேள்விகளை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க எல்லாருக்கும் அறப்போர் இயக்கம் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னு சொன்னா, Sasikala ஜெயலலிதாவுடைய தோழி மட்டும் இல்ல, அவங்க ஒரு பெரிய தொழிலதிபர். யோசிச்சு பாருங்க, அவங்க அப்பா வெறும் சாதாரண ஒரு கம்பவுண்டரா இருந்தவர். திருத்துறைப்பூண்டியில கொஞ்சம் ஒரு ஏழு ஏக்கர் நிலமும் ஒரு வீடும் வச்சிருந்தவங்க. கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகள்ல பினாமிய மட்டுமே தொழிலா வச்சுக்கிட்டு இருபத்தஞ்சு ஆண்டுகளா அதுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சு மூட்டை தூக்கி, அரிசி மூட்டை இல்ல பண மூட்டை தூக்கி, மத்தவங்களை மிரட்டி அந்த சொத்துக்களை வாங்கி அதை பாதுகாத்து பல்லாயிரக்கணக்கான கோடி சொத்து சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அது சும்மாவா? இந்த சொத்தை சேர்க்கறதுக்காக அவங்க எவ்வளவு கம்பெனிகளுக்கு பினாமியா இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம கிட்ட ஆதாரத்தோட இருக்கிறது மட்டும் நாற்பத்தி மூணு கம்பெனி. யோசிச்சு பாருங்க. நீங்க நம்பலையா? அந்த நாற்பத்தி மூணு கம்பெனி என்னெல்லாம் சொல்றேன். J Farm Houses, J S Housing Development, J Real Estate, Jaya Contractors and Builders, J S Leasing and Maintenance, Green Farm Houses, Metal King, Super Duper T V Private Limited, Anjaneya Printers Private Limited, Ramraj Agro Mills, Signora Business Enterprises, Lex Property Development, Riverway Agro Products, Meadow Agro Farms, Indo Doha Chemicals, A P Advertising Services, Vigneshwara Builders, Lakshmi Constructions, Gopal Promoters, Sakthi Constructions, Namasivaya Housing Development, Ayyappa Property Development, C Enclave, Navasakthi Contractors and Builders, Oceanic Constructions, Green Garden Apartments, Mar Marble Marvels, Vinod Video Vision, Fax Universal, Fresh Mushrooms, Super Duper T V, Kodanad Tea Estate, World Rock Private Limited, Midas Gold and Distilleries, Curio Automall, Avery Properties, Signet Exports, Fancy Steels, Cottage Field Resorts Private Limited, Sri Jaya Finance and Investment, Sri Harichandana Estates, Jazz Cinemas, Khazana Finvest Private Limited. நாற்பத்தி மூணு கம்பெனிகளுக்கு அவங்க பினாமியா இருந்திருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. இது ஒரு வேடிக்கையான விஷயம் மட்டும் இல்லை, நாம எல்லாரும் சிந்திக்க வேண்டிய தருணம். யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்கக்கூடிய தலைமை செயலாளர் Rammohan Rao I A S, D G P Rajendran I P S, இவங்க வந்து மக்களை பாதுகாக்க வேண்டியவங்க, மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த வேண்டியவங்க. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னு சொன்னா, இவங்க போயஸ் தோட்டம் போய் நம்மளுடைய அரசியல் அமைப்புக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய Sasikala வை போய் சந்திக்க வேண்டிய காரணம் என்ன? அவங்கள போய் தரிசிச்சுட்டு வர வேண்டிய காரணம் என்ன? இது மக்களாகிய நீங்க, நான், நம்ம எல்லாரும் கேட்க வேண்டிய கேள்வி.
அது மட்டும் இல்லாம மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கக்கூடிய வகையில, மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில இந்த Sasikala மற்றும் அவங்களுடைய குடும்பத்தினர் எப்படி அரசு யந்திரத்தை பயன்படுத்தி தன்னுடைய சொந்த லாபத்திற்காக பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்தை எப்படி சேர்த்தாங்க அப்படிங்கறத ஆதாரத்தோட அறப்போர் இயக்கம் வரக்கூடிய நாட்கள்ல வெளியிட உள்ளது. இதை நீங்க அனைவரும் நம்மளுடைய அறப்போர் இயக்கத்துடைய Facebook மற்றும் Youtube லிங்க்ல பார்த்து பகிரலாம். நன்றி, வணக்கம்.